பல பேர் கூட ரொம்ப நகைச்சுவையா கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்டுட்டு, ஐயோ வேண்டாம், அதுல மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, பன்றி கொழுப்பு கலந்துருக்கு, மீன் கொழுப்பு கலந்துருக்கு, அதனால எங்களுக்கு வேணாம்லாம் பேசினாங்க. அதுவும் நம்ம மடிசார் மாமிங்க எடுத்துக்கிட்டா பல பேர் கையை வச்சு செய்யறா, அதனால நாங்க லட்டு சாப்பிட்றதே விட்டுட்டோம் அப்படின்லாம் பேசினதெல்லாம் நம்ம கேட்டோம். உண்மையிலேயே அதுல வந்து விலங்குகளுடைய கொழுப்பு தான் கலந்துருக்குதா அப்படின்ற விஷயம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஆய்வறிக்கை வந்து சேர்றதுக்கு முன்னாடியே நீங்க எப்படி வந்து பொதுவெளியில இதை சொல்லலாம்? துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர் பண்ண அட்ராசிட்டிஸ் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. புனிதம் கெட்டு போயிடுச்சு, தீட்டாயிடுச்சு, அது இதுன்னு சொல்லி நான் 11 நாள் உண்ணாவிரதம் இருப்பேன், கோயிலுக்குள்ளேயே இருப்பேன், கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்பேன்லாம் சொல்லி அவர் பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். சங் பரிவார் கூட்டத்தை சேர்ந்த இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களை ஒரு முக்கியமான நபராக கருதப்படுற திரு arjun sampath அவருக்கெல்லாம் மரியாதை என்ன வெடி கிடக்குது. தனியார் தொலைக்காட்சி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, அதுல பேசுறதுக்கு கூப்பிட போயிட்டு இவரை பேசுறதை விட்டுட்டு என்ன பண்ணியிருக்காரு, கலவரம் பண்றதுக்கு போயிட்டாரு. அது ரெக்கார்ட் பண்ணி செய்திகள்ல நம்மளுடைய தோழர்கள்லாம் வந்து வாட்ஸ்அப்ல செய்தியா போட்டாங்க. பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இது போன்ற மோசமான செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. நீங்க தொடர்ச்சியா நீங்க வந்து விவாதங்கள்ல கலந்துக்கக்கூடியவர்களை ஒண்ணு தனி மனித தாக்குதல் நடத்துறது, இல்லைன்னா அவங்கள வந்து சீன்ற மாதிரி பேசுறது, எதுவுமே பண்றது பண்ணி அவங்களுக்கு ஒத்து வரலன்னா என்ன பண்றாங்கன்னா ஒரே சிரிக்கிறது, இல்லைன்னா கூச்சல் போடுறது, கத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. puratchipen யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். கடந்த ஒரு 10 நாளா தமிழ்நாடு ஊடகங்களும் சரி இந்திய ஊடகங்களும் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, திருப்பதி லட்டு, திருப்பதி லட்டு அப்படின்றது. பல பேர் கூட ரொம்ப நகைச்சுவையா கண்ணா லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்டுட்டு, ஐயோ வேண்டாம், அதில் மாட்டு கொழுப்பு கலந்துருக்கு, பன்றி கொழுப்பு கலந்துருக்கு, மீன் கொழுப்பு கலந்துருக்கு, அதனால எங்களுக்கு வேணாம்லாம் பேசினாங்க. அதுவும் நம்ம மடிசார் மாமிங்க எடுத்துக்கிட்டா பல பேர் கையை வச்சு செய்கிறா, அதனால நாங்கள் லட்டு சாப்பிட்றதே விட்டுட்டோம் அப்படின்லாம் பேசினதெல்லாம் நம்ம கேட்டோம். சரி, இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு கூட யோசிக்கலாம். சென்னை நிறைய ஊடகங்கள் இதெல்லாம் இதை பற்றி பேசினாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. என்னன்னா, இந்த லட்டு தொடர்பான வழக்கு வந்திருக்கும் பொழுது ஆந்திராவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொது வெளியில நீங்க எப்படி இந்த மாதிரி மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்வீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நமக்கு கூட தோணலாம், இது என்ன தப்பு இருக்குது, லட்டுல வந்து கொழுப்பு கலந்துட்ட விஷயத்த இந்த உண்மையை இந்த உலகத்துக்கு சொன்னவர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தானே அப்படின்ட்டு. ஆனால் இங்கே உச்சநீதிமன்றம் ஒரு மைன்யூட்டான ஒரு கேள்வி கேட்டிருக்கு. என்னன்னா, உண்மையிலேயே அதில் வந்து விலங்குகளுடைய கொழுப்பு தான் கலந்துருக்குதா அப்படின்ற விஷயம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த ஆய்வறிக்கை வந்து சேர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் எப்படி வந்து பொதுவெளியில இதை சொல்லலாம் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரி, நமக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, எப்படி வந்து வாட்ஸ்அப்பு சமூக வலைத்தளங்கள்லாம் இது உண்மையிலேயே மாட்டு கொழுப்பு தான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது அப்படின்றது நமக்கு தெரியல. இப்போ இது உண்மையா, உச்சநீதிமன்றம் கேட்கக்கூடிய கேள்வி உண்மையா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய குழப்பமா இருக்கு. இதில் பெரிய விஷயம் என்னன்னா, சந்திரபாபு நாயுடு அவர்களை கண்டித்து பாஜகவினுடைய மூத்த பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி அவர்கள் தான் வழக்கு போட்டிருக்காரு. அப்போது ஆந்திர அரசு எங்களை கேட்காம தேவஸ்தான போர்டு சார்பாக நீங்கள் எப்படி வந்து வழக்கு பதிவு பண்ணலான்னு சொல்லி கோவப்பட்டு இவங்க கேட்க போய், அப்போதான் பாருங்க நீதிபதி கவாய் அவர்களும் நீதிபதி விஸ்வநாதன் அடங்கிய அந்த டிவிஷன் பெஞ்சில் இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க, உங்களை யார் பொது வெளியில் போயிட்டு இது வந்து மாட்டினுடைய கொழுப்பு தான் அப்படின்றத நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, ஏன் அது வந்து காய்கறியினுடைய எண்ணெயாக கூட இருக்கலாமே, அதாவது தேங்காய் எண்ணெயாக கூட இருக்கலாமே, இல்லை காய்கறியிலேருந்து வந்ததாக கூட இருக்கலாமே, நீங்கள் எப்படி வந்து முடிவு செஞ்சீங்கன்னு அவர் அதிர்ச்சிகரமான கேள்வியை கேட்டிருக்குது. இதோடு விட்டு வைக்காம நீங்கள் மதத்தை வந்து அரசியலோட கலக்காதீங்க அப்படின்றத சொல்லி கண்டனம் தெரிவித்து அக்டோபர் 3ஆம் தேதி இந்த கேஸை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இப்போது இந்த செய்தி வந்து எப்போ நமக்கு தெரியுது, ஆனால் அதற்கு முன்னாடி எப்படி வந்து ஊடகங்களில் தீ போல் வந்து இந்த செய்தி பரவி இதற்காக துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய பவன் கல்யாண் அவர் பண்ண அட்ராசிட்டிஸ் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது, புனிதம் கெட்டு போயிடுச்சு, தீட்டாயிடுச்சு, அது இதுன்னு சொல்லி நான் 11 நாள் உண்ணாவிரதம் இருப்பேன், கோயிலுக்குள்ளேயே இருப்பேன், கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்பேன்லாம் சொல்லி அவர் பேசினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போது எந்த அளவுக்கு இவர்கள் தீவிரம் காட்டுறாங்க, இதை வைத்து ஒரு அரசியல் செய்யலாம், மக்களுடைய நம்பிக்கையை வச்சு நல்லா வியாபாரம் பண்ணலான்னு சொல்லி கையில் எடுத்தாங்க. அது அவங்களுக்கே வந்து திருப்பி வந்து கெடுவாய்ப்பாக முடிஞ்சிருக்குது. நம்ம இறுதி கட்டத்தில் என்ன தீர்ப்பு வரப்போகுது, உண்மை என்னன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். திருப்பதிக்கே லட்டான்னு சொல்கிற மாதிரி இப்போ சந்திரபாபு நாயுடுக்கே லட்டா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி நடந்திருக்கு. அடுத்த முக்கியமான ஒரு செய்தியாக தமிழ்நாட்டில் ஒரு கடந்த 4 நாட்களாக சமூக வலைத்தளங்களில் சரி பொதுத்தளங்கள்லையும் பேசப்படக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம சங் பரிவார் கூட்டத்தை சேர்ந்த இன்றைக்கு இருக்கக்கூடியவர்களை ஒரு முக்கியமான நபராக கருதப்படுற திரு arjun sampath அவருக்கெல்லாம் மரியாதைங்க வெடி கிடக்குது. ஒரு தனியார் தொலைக்காட்சி நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, அதில் பேசுறதுக்கு கூப்பிட போயிட்டு இவரை பேசுறதை விட்டுட்டு என்ன பண்ணியிருக்காரு, கலவரம் பண்ணுறதுக்கு போயிட்டாரு. அது ரெக்கார்ட் பண்ணி செய்திகளில் நம்மளுடைய தோழர்கள்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் செய்தியாக போட்டாங்க. திராவிடர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலராக இருக்கக்கூடிய madhivadhani அவர்கள் பேச போன அந்த ஒரு நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்க, பாஜக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இது போன்ற மோசமான செயல்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. நீங்கள் தொடர்ச்சியாக இங்கே வந்து விவாதங்களில் கலந்துக்கக்கூடியவர்களை ஒன்று தனி மனித தாக்குதல் நடத்துறது, இல்லைன்னா அவங்கள வந்து சீண்டுற மாதிரி பேசுறது, எதுவுமே பண்ணி அவங்களுக்கு ஒத்து வரலைன்னா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே சிரிக்கிறது, இல்லைன்னா கூச்சல் போடுறது, கத்துறது, இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் ஒரு நேரலை தொலைக்காட்சியில் விவாதத்திலேயே இன்றைக்கு எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி அவரை பார்த்து கரு நாகராஜன்ற ஒருத்தர் எவ்வளோ அசிங்கமான ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அதற்கு உடனடியாக அவங்க வந்து என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறேன்னு சொல்லி அந்த விவாத நிகழ்ச்சியிலேருந்தே வெளியேறினாங்க. அதன் பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடசென்னை எம்பியாக இருக்கக்கூடிய கலாநிதி வீராசாமி அவர்களும் வெளியில போனாங்க. இது ஒரு செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோழர் சுந்தரவல்லி அவங்க கலந்துக்கக்கூடிய அந்த டிபேட்லேயும் வந்து அப்படியே தான் வந்து சண்டித்தனம் பண்ணுறது, வம்பு பண்ணுறது. அதுக்கு அவங்க ஸ்டைலில் கேட்டாங்க பாரு உங்கள் கேள்வி, யார்கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் ஒன்று அப்படின்னு மதுரை ஸ்டைலில் அவங்க பேசி அந்த ஒரு இது கூட வெளியில் காட்சி பதிவு வந்து அது ஒரு பெரிய ஒரு அலை ஏற்படுத்துச்சு. இது போல் தொடர்ந்து பாஜகவை சேர்ந்தவர்கள் இதே பண்ணிட்டு இருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞரும் திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார செயலாளரும் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருள்மொழி அவர்கள் கலந்துக்கிட்ட இதே ஒரு நிகழ்ச்சியிலையும் பொது நிகழ்ச்சி தான், அதில் பேச போனவங்கள ராம ஸ்ரீனிவாசன் ஒரு பேராசிரியர்னு ஒருத்தர் சுற்றிக்கிட்டு இருக்காரு பாருங்க, அவருடைய ஆட்கள் வந்து இப்படி தான் கத்தி கூச்சல் போட்டு எந்திரிச்சு கிட்ட வர அளவுக்குலாம் வந்துட்டாங்க. அவங்க அதை பற்றிலாம் கவலைப்படாமல் நின்று அடித்தாங்க. இதுவும் ஒரு செய்தியாக வந்தது. அப்போது அவர்களுடைய பதிவுலேயே குறிப்பிட்டிருக்காங்க அருள்மொழி வழக்கறிஞர் அவர்கள், எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால நான் வந்து கலந்துக்க முடியாத போச்சு, madhivadhani அவர்களை நான் அனுப்பி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அப்புறம் அவங்களுடைய வாதங்களை எல்லாம் அவங்க சரியாக தான் எடுத்து வச்சாங்க. ஆனாலும் இவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்காங்க. இது இன்னைக்கே நேற்று கிடையாது. ஐயா நன்னன் இருக்கார் பாருங்க, புலவர் நன்னன், அவருடைய காலகட்டத்திலேயே இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்குது.
அப்படின்றத குறிப்பிட்டு சொன்னாங்க. அன்றைக்கு ராமகோபாலன் அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நன்னன் ஐயாவை பேச விடாம அவங்களுடைய ஆதரவாளர்கள் வந்து கலவரம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நான் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில இப்படி நடந்தது. இதே மாதிரி நேரலை நிகழ்ச்சி, இதாவது மக்கள் மன்றம்ன்ற நிகழ்ச்சியாக மக்கள் முன்னாடி நடந்து அதன் பிறகு அந்த இதெல்லாம் காட்சிகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நேரடியாக நேரலை போன ஒரு நிகழ்ச்சியில் இந்த ஹிஜாப் அப்படின்ற ஒரு பெரிய பிரச்சனை கர்நாடகாவில் வந்தது பாருங்க. அது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிமன்றம் வந்து கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த விவாதம் 2022 மாலை நேரத்தில் நடந்துச்சு ஒரு தனியார் தொலைக்காட்சியில். அந்த விவாதத்தில் நான் பேச போகும்போது வலதுசாரி சிந்தனையாளர்கள் 2 பேரும் பாஜகவினுடைய ஆட்கள் வந்திருந்தாங்க. அவர்கள் பேச்சாளர்களும் சொல்லக்கூடாது, அவர்களாம் குண்டர்கள் தான் சொல்லணும். அவர் வந்து இஷ்டத்துக்கு பேசினார், சம்மந்தமே இல்லாமல் முஸ்லீம்ஸு, கிறிஸ்டின்ஸு, தீவிரவாதிகள் இவங்கெல்லாம் இந்து மதத்துக்கு எதிரானவங்க எதேதோ பேசினார். பெண்களுடைய ஆடை பற்றி இதெல்லாம் தொடர்பில்லாத செய்திகள். நீங்கள் பாஜகவை பொறுத்த வரைக்கும் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க, அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஏதோ ஒரு விஷயம் கேட்பாங்க, சொல்லுவாங்க. ஏன் இப்போ கோயம்பேடுக்கு போகிறதுக்கு வழி அப்படின்னு சொல்லினா கிண்டிக்கு ரூட்டை காட்டுவாங்க. அந்த மாதிரி தான் உங்களுடைய பேச்சு இருக்கும். நான் பதில் சொல்லும் பொழுது நீங்கள் ஏற்றத்தாழ்வுகளை கற்பிக்கிறீங்களே, இது மட்டும் சரியா, கையில் வந்து ஜாதி கயிறு கட்டுறது சரியா அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். அப்போ இதுதான் உங்களுடைய சனாதனத்தை சொல்லுது, அதை தான் நீங்கள் ஆதரிக்கிறீங்கன்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப கோவப்பட்டு இன்டர்பிரிட்டேஷன் பண்ணார். உடனே நான் கேட்டேன், நாங்கள் தான் உயர் ஜாதின்னு சொல்லி பூணூல் போட்டுக்கிறீங்களே, இது நியாயமான்னு கேட்ட உடனே நீங்கள் வந்து என் பூணூலை அறக்க போகிறேன்னு சொல்லிட்டீங்கன்னு ஒரு பச்சையான பொய்யை சொல்கிறாரு. நான் சொன்னேன், இந்த மாதிரி லைவாக போயிட்டுருக்கிற ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் இப்படி பேசுகிறீங்களே, வேணா நீங்கள் அதை ரிவைண்ட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். உடனே என்ன பண்ணிட்டாருன்னா சட்டை பட்டன் எல்லாம் கட்டிட்டு உள்ளே இருக்கிற பூணூலை காட்டுறாரு. வாங்க வந்து பாருங்கள், இந்த பூணூலை வந்து அறுத்துக்கோங்க, வாங்க நீங்கள் தான் பூணூலை அறுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அவ்வளோ ஒரு அநாகரிகமாக பேசி முடித்தார். அதன் பிறகும் நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு வெளியில் போகும்போதும் என் பக்கத்தில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மேடம் இந்த மாதிரி இந்த சனாதனத்தை பற்றிலாம் இனிமேல் பேசாதீங்க, இதே ஒரு ஆம்பளை பேசியிருந்தால் அவங்களோட ஷெவுலி அடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னார். எனக்கும் கோவம் வந்து நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் ஷெவுல் அடிக்கிற வரைக்கும் நாங்கள்லாம் சும்மா இருப்போமா, எனக்கும் கை கால் இருக்குன்னு நான் திருப்பி பதில் சொன்னேன். நீங்கள் இப்போ அந்த மனநிலையை யோசிச்சு பாருங்கள், யாரும் இல்லாத ஒரு தனி அறையில் இப்படி வந்து பேசினா எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த மாதிரி தான் வந்து இவர்களுடைய யோகியதை இருக்குது. ஆனால் madhivadhani அவர்கள் பேசியது பல மக்கள் பார்த்த ஒரு இடத்துல அவங்க பேசியிருந்தாங்க. arjun sampath ரொம்ப அநாகரிகமாக நடந்துக்கிட்டாரு. அது போல் அங்கே நின்று அவங்களுடைய கருத்தை அவங்க தெளிவாக வச்சுட்டு வந்தாங்க. உண்மையிலேயே அவர்களுக்கு வந்து நம்மளுடைய பாராட்டுக்களை நம்முடைய puratchipen யூடியூப் சேனல் மூலம் தெரிவிச்சுக்கலாம். தொடர்ந்து இது போன்ற செயல்களை ஈடுபடக்கூடிய பாஜகவினர் அவர்களுடைய ஊதுகுழலான சங் பரிவார் அந்த துணை அமைப்புகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான். இது தொடரக்கூடாது. இனிமேல் இதுக்கு பிறகு பேச வருபவர்களுக்கும் இது நடக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்முடைய கருத்தாக இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏன் நடக்குதுன்னா, பாஜக ஆட்சியில் இருக்கிறதுனால எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத காட்டியிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நம்மை போன்ற சக போராளிகளும் பெண்களும் பேச வரும் பொழுதெல்லாம் சங் பரிவார்கள் இந்த மாதிரி வேலையை தான் செய்கிறாங்க. அவர்கள் நம்ம எல்லாருமே ஒன்றிணைஞ்சு அவங்களுக்கு நம்மளுடைய எதிர்ப்புகளை நம்ம காட்டணும் அப்படின்றத இங்கே நான் பதிவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நம்முடைய புரட்சி பெண் யூடியூப் சேனலை பாருங்கள், உங்களுடைய ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.